Hi friends, good morning. இன்றைக்கி பத்தொம்போதாவது நாள் சமையல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அரிசி பருப்பு சாதம். ஒரு டம்ளர் அரிசி, நம்ம எப்பவும் சமைக்கிறோங்க இல்லையா, அந்த அரிசியை எடுத்துக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு செய்முறையில் செய்வாங்க. நான் என்னோடய செய்முறையில் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு, சும்மா கொஞ்சமாக கடலப்பருப்பு. இதை வந்து நல்லா சுத்தமாக கழுவிக்கலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டோம். தண்ணி ஊற்றி இது நல்லா ஊறட்டும். தாளிப்பு பார்த்துடலாம். குக்கர் வச்சு அரிசி ஊறட்டும். நம்ம அதுக்குள்ளே தாளிப்பு பார்த்துடலாம். தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்திடலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துன உடனே நான் பூண்டை ரெண்டு ரெண்டாக அறுத்துருக்குறேன், ஓ பொழந்து பொழந்து வச்சுருக்கிறேன். அதை இதில் சேர்த்திடலாம். பூண்டை நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம் பூண்டை. அதுக்கு தான் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணது, ஏன்னா சீக்கிரம் நம்மளுக்கு ரோஸ்ட் ஆயிரும். இதை நம்ம எடுத்துடலாம். பூண்டை நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். எண்ணெய் சூ அதே சூட்டில் கடுகு சேர்த்திக்கலாம். வரமிளகாய் நாலு சேர்த்திக்கலாம். கருவேப்பில்லை அதையும் இதிலே சேர்த்திக்கலாம். தேவையான அளவு மஞ்சள் தூள், வரமிளகாய் நாலு, சாம்பார் வெங்காயம் தாராளமாக சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு அதை நல்லா வணக்கிக்கலாம்.
வெங்காயம் நல்லா வணக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வணங்கட்டும் வெங்காயம். வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. ஒரு நாலு தக்காளியை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப சிறுனியாக வேண்டாம், கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியிலேயே உப்பு சேர்த்திக்கலாம். கல் உப்பு சேர்த்திக்கோங்க. தேவைக்கு உங்கள் வீட்டு சமையலுக்கு ஏற்ற மாதிரி கல் உப்பு எடுத்துக்கோங்க. தக்காளி ஓரளவுக்கு ஒரு எண்பது பர்சன்ட் நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வணங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். உருவம் தெரிகிற மாதிரி இருக்கணும், தெரியாத மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வணக்கிக்கலாம். இந்த டைமில் வீட்டு சாம்பார் தூள், மிளகு, சீரகம், வெந்தயம் அதெல்லாம் போட்டு அரைச்சாங்க இல்லையா, அது நல்லா கோபுரங்கோல ஒரு ஸ்பூன். ஏற்கனவே நான் வரமிளகாவும் சேர்த்திருக்கேன், பச்சை மிளகாயும் சேர்த்திருக்கிறேன். அதனால் ஒரு ஸ்பூன் வீட்டு சாம்பார் தூள். இப்படி பிடிக்குது, கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. கருக விட்டுறாதீங்க, தூள் போட்டு சாப்பிட முடியாது அதுக்கப்புறம். இப்போ ஒரு டம்ளர் அரிசி, அரை டம்ளர் பருப்பு ரெண்டும் சேர்த்துனா ஒன்றரை டம்ளர் அரிசி நம்மளுக்கு. ஒரு டம்ளர் அரிசி ரெண்டுத்துக்கும் சேர்த்தி ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி விதமாக சேர்த்திக்கலாம். நம்ம தண்ணி சேர்த்தியாச்சு. ரெண்டுத்துக்கும் சேர்ந்து அரிசி பருப்பு ரெண்டுத்தையும் சேர்ந்து அளவு எடுத்து ஒன்றுக்கு ரெண்டு விதம் தண்ணி வச்சுக்கலாம். இது இப்போ கொதி வரட்டும். நம்மளுக்கு அரிசி பருப்பு சாதம் ரெடி ஆகிறதுக்குள்ள அது தொட்டுக்கிறதுக்கு வாழைக்காய் கட் பண்ணி எடுத்துட்டு வந்துடலாம். உலை வந்துருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிறோங்க இல்லையா அரிசி பருப்பு ரெண்டும், அதை இதில் சேர்த்திடலாம். அரிசி பருப்பு ரெண்டும் சேர்த்தியாச்சு. ஒரு முறை உப்பு பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு மூடி போட்டு ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஒரு மூணு விசில் வரட்டும். விசில் வர்றதுக்குள்ளே வாழைக்காயை வறுத்துடலாம். வாழைக்காய் வறுவலுக்கு பாண்டல் வச்சுக்கலாம். பேண்டரில் எண்ணெய் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் வாழைக்காய் அடி பிடிக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்திக்கோங்க. ரொம்ப சிம்பிளானது, டேஸ்டானது. எண்ணெய் சூடு ஏறின உடனே கடுகு சேர்த்திக்கலாம்.
கடுகு பொரிஞ்ச உடனே வரமிளகாய், கருவேப்பிலை, ஸ்டவ் ஸ்லோ பண்ணிவிட்டு காரத்துக்கு ஏற்றளவு சாம்பார் தூள். கடுகு விட்டுறாதீங்க தூளை. உடனே நம்ம வாழைக்காயை சேர்த்திடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு வாழைக்காய் எடுத்திருக்கேன். ஏன்னா எல்லாருமே வாழைக்காய் விரும்பி சாப்பிடுவாங்க வீட்டில். அதனால் ரெண்டு எடுத்துருக்கேன் இன்றைக்கி நான். சேர்த்துட்டு உப்பு உப்பு முதலே சேர்த்திட்டா நமக்கு அது உள்ள நல்லா உப்பு இறங்கிடும். உப்பு சேர்த்திக்கலாம். ஸ்டவ் பாஸ் பண்ணிக்கோங்க. பாஸ் பண்ணிட்டு நல்லா கிளறி விடுங்க வாழைக்காயை. நம்ம இதுலேயே வேகணும், அதனால் கிளறி விட்டுட்டே இருங்க. நம்ம இது ரெடி பண்ணுறதுக்குள்ளே நம்மளுக்கு குக்கரில் விசிலும் வந்துடும். வாசனை விசில் வரும்போதே நல்லா கம்ம கம்மன்னு வாசனை. அதுக்குள்ளேயே இதையும் வறுத்துடலாம். நல்லா ஸ்லோவாக வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் போல் மூடி விட்டு வறுத்துங்கன்னா நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிடுச்சு. அரிசி பருப்பு சாதத்துக்கும் வாழைக்காய் வறுவல், உருளைக்கிழங்கு வறுவல், கத்திரிக்காய் எது இருந்தாலும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு பாருங்கள், தெரியுதா? கொத்தமல்லி தழை இருந்தால் கொத்தமல்லி தழை தூவிடுங்க. கொத்தமல்லி தழை இல்லை எங்கிட்ட. அவ்வளோதான், நம்மளுடைய வாழைக்காய் வறுவல் ரெடி ஆயிருச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டுங்க. அதுக்குள்ளே ப்ரெஷர் போட்ட குக்கரில் ப்ரெஷர் போயிடுச்சு நம்மளுக்கு. கொஞ்சம் ப்ரெஷர் போகிறவங்களே வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் சாப்பாடு புழுங்கும். அப்பா, கலர்ஃபுல்லான அரிசி பருப்பு சாதம் ரெடி. நம்ம முதலையே பூண்டு எண்ணெயில் போட்டோம் இல்லையா, அந்த பூண்டை வந்து இதில் இதோட சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறி கிளறிக்கோங்க.
வாசனை சூப்பராக இருக்குது, கம கம கமன்னு. என்னுடைய ஸ்டைலில் இன்றைக்கி பருப்பு சாதம் ரெடி ஆயிருச்சு. எங்கள் பா ஆஷிகாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணிடலாம். இன்றைக்கி பூங்குழலி லீவு, அவங்களுக்கு கோல்டு ஆகிட்டுக்கிறதுனால லீவ் ஆயிடுச்சு. வாழைக்காய் வறுவல் இன்றைக்கி அவங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இதுதான். என்னுடைய ஸ்டைலில் அரிசி பருப்பு சாதம் சமைச்சாச்சு. நல்லா சூடாக இது கூடயே வாழைக்காய் வறுவலும் சேர்த்து சாப்பிட்டா அடி தூள் கிளப்பு. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி சமைச்சு பாருங்கள், ருசிச்சு பாருங்கள். என்னுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பத்தொன்பதாவது நாள் சமையல் என்னோடய ஸ்டைலில் முடிச்சாச்சு. நீங்களும் சமைங்க, ருசிங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.